பயங்கரமான மண் இதாக போச்சு. சரி, இன்றைக்கி வந்துட்டு ஈவினிங் வரைக்கும் சில ஷார்ட்ஸு அது இது தேவயானியை வச்சு சில ஷார்ட்ஸு அது இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து அடுத்த நாள் வந்து வந்துடலாம் அப்படின்ட்டு ரூமில் ஒரு ஆள் மேனேஜர் வந்து ரூம்லேயே இருக்காங்க.
ம்.
அவரோட அவரோட ரூமில் அவர் வரவே இல்லை ரூமுக்கு.
ஓ! அடுத்த நாளும் வரல.
அடுத்த நாளும் வரல ஷூட்டிங்க்கு. தொடர்ந்து மூணு நாலு நாள் ஷூட்டிங்கே வரல. நாலு நாள் நாங்கள் மைசூரில் இருக்கோம்.
மைசூர். அடேங்கப்பா!
இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம், அவர் நாங்கள் எங்கே இருக்காருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்.
சரி.
அந்த சம்பவத்தை நான் சொல்ல விரும்பலை.
சரி, சரி.
எங்கே இருக்கார் அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்.
ம், ம். <clears throat>
கண்டுபிடிச்சிட்டு இவர் ஏன் மைசூருக்கு போனாருங்கிறதும் எங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு.
புரிஞ்சிச்சு. ம்.
ஆமாம், சரி, இப்போ நாளைக்கு நான் ஷூட்டிங் வர்றேங்கிறாரு.
ம்.
ஆனால் இங்கே என்ன நடந்து போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதிப்புக்குரிய டெல்லி கணேஷ் அவர்களோட அம்மா இறந்து போயிட்டாங்க.
ஆஹா.
இப்போ வந்து இப்போ Karthik வந்து வர்றாரு அப்படின்னு சொன்னால் தேவயானி டெல்லி கணேஷ் Karthik காம்பினேஷனில் தான் எனக்கு ஒர்க் இருக்குது.
ம். ம். ம்.
மைசூர் இங்கே வச்சு பண்ண வேண்டிய ஒர்க்கு அதை கொண்டு போய் மைசூரில் அது மாதிரியான ஒரு மேட்சிங்காக ஒரு இடம் ஒன்று பிடிச்சி, ஒரு வீடு ஒன்று பிடிச்சி அந்த வீட்டில் நாங்கள் பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டு அந்த வேலையை ஏற்பாடு பண்ணி வச்சுருக்குறோம்.
ம். ம்.
இப்போ Karthik சார் வந்தாலும் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. காரணம் என்னென்னா, டெல்லி கணேஷ் வந்து எங்கள் அம்மா அவனுடைய மரணத்துக்கு அம்மா இறந்து போயிட்டாங்க, ஐயாவோட அம்மா.
ஊருக்கு போய் ஆகணும்.
இந்த டைமில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் நான் மாட்டிக்கிட்டேன். எனக்கு எனக்கு வந்து கைகாலெலாம் நடுங்குது. ப்ரொடியூசரோட என்ன பதில் சொல்கிறது, நான் ப்ரொடியூசருக்கு
ம்.
என்ன பதில் சொல்ல முடியும்? இந்நேரம் அந்த வேலையெல்லாம் முடிச்சிருந்துருக்கணும். இவர் வராதனால அந்த வேலையெல்லாம் எதுவுமே பண்ண முடியல.
ம்.
அப்போ எல்லாமே பெண்டிங் இருக்குது. அப்போ ஐயா வந்து அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, இப்போ போயிட்டாங்க. இப்போ டெல்லி கணேஷ் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் டெல்லி கணேஷ் ஐயா வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாரு.
ம்.
ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, கலைஞர் சார், அம்மா இறந்து போயிட்டாங்க, அது யதார்த்தம் தான். என் தம்பி அமெரிக்காவில் இருக்கான்.
ம்.
அவன் வந் வந்ததுக்கப்புறம் தான் பாடியை எடுக்கணும். அதுக்கு எப்படியும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்.
ஓகே.
வீட்டில் வச்சுருப்பாங்க. நான் இங்கே சும்மா இருந்து நான் என்ன பண்ணுறேன், உங்கள் சுச்சுவேஷன் எனக்கு தெரியுது, நீங்கள் ஒரு டிக்கெட் போடுங்க எனக்கு பெங்களூருக்கு, எனக்கு வந்து பெங்களூருக்கு ஒரு டிக்கெட் போடுங்க, அங்கேருந்து நான் மைசூருக்கு வந்துடுறேன்.
ம். ம். ஓ!
ஆனால் உங்கள் ஒர்க்கை முடித்து அன்றைக்கி நைட்டே எனக்கு ரிட்டன் டிக்கெட் போட்டு கொடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு.
தன்னோட தாயோடைய பிணம் வீட்ல இருக்கு. அத விட்டுட்டு வேலைக்கு வர்றார்.
ம் ம் அவன் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அவன் ஒரு கலைஞன், எந்த அளவுக்கு கலையை நேசிக்கிறான்.
கார்த்திக்னால. இப்படி ஒரு டெடிகேட்டிவான பெர்சன் இந்த பக்கம்.
ஆ ஆமாம். இப்போ நான் போய் கார்த்திகிட்ட வந்து நான் சொல்கிறேன்.
இந்த பக்கம்.